அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. உலக நாடுகள் அனைத்தும் அமைதியாக இருக்கணும், உலக மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக அமைதியுடன் வாழணும் அப்படின்றதான் வந்து எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கும். ஆனால் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இப்போ வந்து அடுத்து ஈரானை வந்து குறி வச்சிருக்கிறாங்க. ஸோ ஈரானில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு பேர் குண்டு மழை பொழிந்ததால் பலியாகியிருக்காங்க. இதில் நிறைய பேர் அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இஸ்ரேல் வந்து அது மட்டும் பண்ணாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரீசெண்டாக உலகத்தில் உள்ள அனைத்து இடங்களில் உள்ள தூதரகங்கள் அனைத்தும் மூடப்படும். உலகத்தில் எங்கெல்லாம் இஸ்ரேலிய மக்கள் வாழ்கிறீங்களோ அவங்க எல்லாருமே உடனடியாக அவர்களுடைய தூதரகங்களுக்கு தகவலை வந்து தெரிவிங்க, இது எமர்ஜென்சி பீரியட் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை வந்து எல்லா தூதரகங்களுக்கும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் இஸ்ரேல் மற்றும் ஈரானின் போர் மிக தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.